உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதி அவர்கள் மிகப்பெரிய சிந்தனவாதினோ மிகப்பெரிய ஒரு முற்போக்குவாதினோ பல பேர் பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை காத்ததாகவும் அந்த ரகசியத்தை மனோரமா அவர்கள் போட்டு உடைத்ததாகவும் அவர் ஒரு நிகழ்வில் சொல்லியிருந்தார். அது என்னவா இருக்கும், அது என்ன ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பாருங்கள். இவங்க தான் தமிழ்நாட்டில் பெண்ணியம் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு அகராதியே இவங்க தான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. மேலும் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் முற்போக்குவாதிகள், எங்களுடைய அரசியல்கள் தமிழ்நாட்டோடைய முதுகெலும்பு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முறை பாருங்கள். இதை பார்த்துட்டு இதுக்கு என்ன தக்க பதிலோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ராஜாத்தி அம்மையாருக்கும் திருமணம் நடைபெற்று நாங்கள் வாழ்க்கை துணைவர்களாக இருந்தோம். ஆனால் இது ஊருக்கெல்லாம் தெரியும், என்னுடைய வீட்டுக்கு மாத்திரம் தெரியாது. அறிஞர் அண்ணாவுக்கே தெரியும். அவருடைய அனுமதி பெற்றுத்தான் இது ஏற்பட்டது. அந்த மணவிழா நடந்தது அண்ணாவுடைய வாழ்த்தோடுதான். என்னுடைய வீட்டுக்கு இது தெரியாது, என்னுடைய மனைவிக்கு தயாளமையாருக்கு தெரியாது. செய்தி கேள்விப்பட்டு என்னுடைய மனைவி ராஜாத்தி ஓடோடி வந்து மருத்துவமனையிலே நான் படுத்திருந்த அறைக்குள்ளே என்னை பார்த்ததும் அலங்கோலமாக உடம்பெல்லாம் ரத்தம் வழிய, தலையெல்லாம் ரத்தம் வழிய, 10 டாக்டர்கள் என்னை சுற்றி சிகிச்சை செய்து கொண்ட காட்சியை பார்த்த ராஜாத்தி தலைவரி உரமாக ஐயோ என்று அலற, அப்படி அலறிய காட்சியை பார்த்துவிட்டு அங்கே இருந்த என் மனைவி தயாளு பக்கத்தில் இருந்த மனோரமாவை கேட்டுகிறார், யார் அது இப்படி இருந்து அலறுகிறார்களே என்று. அப்பொழுது அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்னை. ஊரெல்லாம் தெரிந்த விஷயம் உனக்கு தெரியாதா அம்மா? இவர்தான் ராஜாத்தி அம்மா என்று போட்டு உடைத்து விட்டார்கள்.
எல்லாம் திராவிடத்தோட பெருமை பற்றி பேசுகிறீங்களே, இதுதான் திராவிடமா? பெண்ணியம் பற்றி பேசுகிறீங்க, இதுதான் பெண்ணியமா? ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி அவருக்கு தெரியாமல் ரெண்டாவது மனைவி கட்டுறவர் தான் தலைவரா? அவர் சொல்லி கொடுத்தது தான் நீதியா? கருணாநிதியோட தனிப்பட்ட வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க.
இவர் தான் திராவிட தலைவர். இவருடைய கொள்கை சித்தாந்தங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. தன்னுடைய கட்டின மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் வேறொரு பெண்ணையும் மணந்த இவர் என்னன்னு சொல்கிறது? உடனே இதுக்கெல்லாம் முட்டு கொடுத்து வந்துடுவாங்க இந்த ஊப்பிகள். இவங்களுடைய வேலையை அந்த முட்டு கொடுக்குறது தானே, தொடர்ந்து முட்டு கொடுக்கட்டும். திமுக கட்சிக்காரங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்தால் இந்த மாதிரி தான் வலைதளமே நாரும். இதை பற்றின உங்களோட கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
தகிடதத்தகிடதத்தகிடதித்தோ.